காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், இந்த பயரை அவிச்சு இந்த நாங்கள் மாவில் தோச்செடுக்கிற வந்து அதுக்கு பேர் வந்து சூசியம்தான். இங்கே பருத்தித்துறை முறையில் வந்து நாங்கள் அதை சூசியம் தான் சொல்லுவோம். வேறு வேறு இடங்கள்ல வந்து எனக்கு எப்படி சொல்கிறேன்னு எனக்கு அது தெரியாது. எங்களோட இடத்தின்படி அது சூசியம்தான். இது வந்து எல்லாருக்குமே சின்ன பிள்ளைகள்ல இருந்து எல்லோ பெரிய எல்லோருக்குமே ஒரு சத்துள்ள உணவு. இந்த நீங்கள் உடம்பை வந்து நீங்கள் கொண்ட்ரோலாக வச்சிருக்கணும்னு சொன்னால் இந்த உணவு ஓகே. நீங்கள் இனிப்புகளை குறைவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. அடுத்தது வந்து நேற்று வந்து நான் ஒரு தட்டை வடை வீடியோ போட்டிருந்தேன். நான் அதில் வந்து நான் மாவை வந்து பச்சை மாவை சொல்லி விட்டுட்டேன், அவிச்ச மாவை அதில் சொல்ல இல்லை. அதில் வந்து நான் பதினஞ்சு சுண்டு பச்சை மா எடுத்திருக்கிறேன். அதில் வந்து அஞ்சு சுண்டு அவிச்ச மா போட வேணும். இப்போ என்னன்னு சொன்னால் பத் பதினஞ்சு சுண்டு பச்சை மா அதில் சொன்னால் நான் அதில் அஞ்சு சுண்டு அவிச்ச மாவும் பத்து சுண்டு பச்சை மாவும் அதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதை நேற்று சரியான வேலையில் உங்களுக்கு அதை வடிவாக சொல்லாமல் விட்டுட்டேன். மாவண்டே மட்டும் சொல்லி போட்டேன். ஓகே, இனிமேல் நான் அதை வடிவாக திருத்தி நான் எல்லாமே செய்து உங்களுக்கு வீடியோ போடுவேன். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டிட்டு மற்றது எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் இந்த கப்பால் ஒன்றரை கப் வந்து பயறு போட்டுக்கொள்ள போகிறேன். இது வந்து சரியாக நான் இடாவு போட்டுக்கொள்கிறேன். விடியத்தான் இதை எழும்பி நான் அவிக்க போகிறேன், அவிச்செடுக்க போகிறேன். பாருங்கோ, அடுத்த அரை கப்பையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ இப்போ வந்து நான் இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வடிவ அலசி கழுவி போட்டு இதை மூடி வைக்க போகிறேன். பாருங்க, இதை வடிவாக வந்து நாங்கள் ஒரு மூன்று தண்ணீரை கழுவி போட்டு வடிவாக தண்ணியை விட்டுட்டு நாங்கள் அப்படியே ஊற வச்சோம்னு சொன்னால் விடிய காத்தால ஒழும்பி நாங்கள் இதை அவிச்சு போட்டு துவைச்செடுக்கலாம். பாருங்க, வடிவாக மூன்று தண்ணியில் நான் கழுவிட்டேன். இதை வந்து நாங்கள் இப்படியே மூடி வச்சு விடுவோம். விடிய காத்தால ஒழும்பி நாங்கள் அவிப்போம். பாருங்கோ, பயிரெல்லாம் வடிவாக ஊறி இப்போ வந்து திருப்பியும் எல்லாம் கழுவி தண்ணியெல்லாம் வடித்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அவிகிறதுக்கு இன்னொரு பாத்திரத்துக்குள்ள போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்குள்ள போட்டுட்டு நாங்கள் அளவாக தண்ணியை விட்டோம்னு சொன்னால் சரி. பாருங்கோ, தண்ணி விட்டு கொள்ளுவோம். தண்ணி வந்து கே பாருங்க, இந்த பயருக்கு மேலால இருந்தால் சரி. பாருங்க, இப்படி இருந்தால் சரி. அது தண்ணி விட விட இந்த மாதிரி கலரில் தான் வரும். இப்போ வந்து நாங்கள் இதை அடுப்பில் வச்சுட்டு மூடி விடுவோம் அவியட்டுக்கு நல்லா. இப்போ வந்து நாங்கள் இதை அவியட்டுக்கும் மூடி விடுவோம். பாப்போம், நாங்கள் இப்போ அவிஞ்சிட்டு தோண்டு மூடி விட்டேன்னா நான் வந்து பொங்குறபடியாக திறந்து விட்டுட்டேன்.
பாருங்க, கவுப்பி அவிச்சா இந்த கலர்ல தான் தண்ணி வரும். பாருங்க, அவிஞ்சிட்டுது, நல்லா அவிஞ்சிட்டுது. பாருங்க, அந்த அவிஞ்சா வந்து நல்லா அவிய விடக்கூடாது. நாங்கள் துவைக்கலையும் படி இதை பேருந்து வந்து கரைஞ்சிடும். அதால பாருங்க, இப்போ வந்து இப்படி அமர்த்தி கட்டுறது இந்த இந்த மாதிரி அவிஞ்சா சரி. இப்போ வந்து நாங்கள் இதை வடிச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் வேற பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். நான் வடிச்சிட்டேன். இதுக்குள்ள இனிமத்தான் வந்து உப்பு போட போகிறேன்.
சாரி, முதல் வந்து கவுப்பியன்னு சொல்லி போட்டேன், இது பயறு தான்.
நீங்கள் உப்பை வந்து வடிக்கக்குள்ளையும் அதுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு வடித்து கொள்ளலாம். அவிய அந்த அவியக்குள்ள எல்லாம் அவிஞ்சதுக்கு பிறகு இப்போ வந்து நான் அதை வடித்து போட்டு தான் இதுக்கு மேலால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். வந்து கணக்க உப்பு போட தேவையில்லை, ஒரு அளவாக தூவி போட்டு அதை வந்து நாங்கள் குலுக்கி விட்டோம்னு சொன்னால் சரி, இந்த சூட்டோடையே குலுக்கி விட்டுற வேணும். இது வந்து இப்படியே ஆறட்டுக்கு நான் கொஞ்சத்தாலாம் மூட போகிறேன். இப்படியே ஆறட்டுக்கு ஆறுனதுக்கு பிறகு நாங்கள் இதை துவைச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ இது பயிர் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாருங்க அவிச்சு எடுத்துட்டேன். அதோட வந்து தேங்காய்ப்பூ, தேங்காய்ப்பூ வந்து கட்டாயமாக இது வந்து அதுக்குள்ளே போட்டு இடிக்கிறதுக்கு தேவை. மற்றது வந்து நான் பனங்கட்டி தான் போட போகிறேன். நீங்கள் என்னென்றாலும் போட்டுக்கொள்ளலாம், சீனியோ என்னென்னாலும் போட்டுக்கொள்ளலாம். நான் பனங்கட்டி தான் போட போகிறேன். அதோட வந்து துவைக்கிறதுக்காக கோதுமைமா பச்சைமா எடுத்துருக்கிறேன். அடுத்து அதுக்குள்ளே போடுறதுக்கு இந்த தோய் மாவுக்கு போடுறதுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து முதல்ல நாங்கள் சர்க்கரையை இடி இந்த சாரி பனங்கட்டியை இடிச்செடுப்போம். இந்த பனங்கட்டியை இடிக்கிறதுக்கு முன்னம் இந்த தோய் மாவை கரைச்சி வைக்க போகிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். அளவாக உப்பு போடுவோம். இது வந்து மஞ்சள் தூள், அது வந்து நாங்கள் அளவாக கலருக்காக தான் போடுறது. நீங்கள் தனியாகவும் விடலாம், பிளெயினாகவும் விடலாம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன், வடிவாக இருக்குமென்றதுக்காக. ஓகே, இதில் வந்து அளவான தண்ணி ஊற்றி கலக்கணும் மண்டியில் அது தண்ணியிலேயே கலவடும். அளவான தண்ணி ஊற்றி நாங்கள் இதை குழச்செடுப்போம். ஆக தண்ணி பதமாக இருக்கக்கூடாது. நாங்கள் அந்த பைத்த மணி நேரம் துவைக்கிற அந்த பதம் கூடி இது இருக்கக்கூடாது. இது வந்து துவியல் தானே, டக்குண்டு பைத்தம்மா எல்லாம் டக்கு இறுக்கமாக இருக்கும். இது வந்து அப்படி இருக்காது, இறுக்கமாக இருக்காது. அதால் நாங்கள் வட்டிவாக குழைச்செடுக்க வேணும். இதை பாருங்கோ, நான் எல்லாம் குழைச்சிட்டேன். இந்த பதம் வந்து நீங்கள் இந்த கோ கோதுமை மாவில் வந்து நீங்கள் கரைச்சி ரொட்டி சுடுவீங்கள் தானே, அந்த பதம் தான் இந்த பதம். பாருங்கோ, இந்த பதத்துக்கு மிஞ்சி நீங்கள் தண்ணி விடக்கூடாது. இதுதான் பதம். ஓகே, எங்களுக்கு இந்த தோய் மாவும் ரெடி ஆயிட்டுது. நம்ம வந்து மஞ்சள் வந்து இந்த பாருங்க ஓரளவு மஞ்சளாக தான் போட்டிருக்கிறேன், எனக்கு காணும். நீங்கள் இதை கூடவும் போடலாம், போடாமலும் விடலாம். ஓகே, குழைச்சி முடிஞ்சது. இப்படியே இதை வச்சு நாங்கள் மூடி விடுவோம். மூடி போட்டு நாங்கள் இனிமேல் பனங்கட்டி அடிச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் பனங்கட்டி அடிச்செடுப்போம். நான் வந்து இன்றைக்கு எங்களோட இந்த இரும்புரலை, நான் இது இரும்புரலுக்குள்ள தான் இடிக்கிறேன்.
சர்க்கரை வந்து நாங்கள் பயரை போட்டால் இடிக்க இயலாது. பிறகு இதை இடிச்சு எடுத்து போட்டு நாங்கள் இடிச்சு கொள்வோம். இது அடை, இது ஒரு கரண்டியால் கிண்டி விட போகிறேன். பாருங்க, இடிக்கேக்கில் வந்து அடையும் இதுக்குள்ள. அதால் வந்து நாங்கள் இதை இப்படி இப்படி கிண்டி விட வேணும். ஓகே, இதை வந்து அந்த நல்லா இடிக்கணும் இல்லை, இந்த பதத்தில் இடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. நம்ம வந்து நான் புல்லாக இடிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் பெனங்கட்டி எல்லாம் இடிச்சிட்டேன். பாருங்க, இந்த மாதிரி இடிச்சு எடுத்து போட்டு நான் வந்து கூட பெனங்கட்டி என்றபடியே அளவாக எடுத்து இடிச்சிருக்கிறேன். நீங்கள் சீனி எல்லாம் தேவைன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் அடுத்ததாக வந்து பயறு போட்டுக்கொள்ள போகிறேன். அளவளவாக போட்டு இடிச்சு கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி ஒருக்கா இடிச்சு போட்டு தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். அளவா தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவேன். நான் அளவளவாக தான் போடுறேன், அவ்வளோத்துக்கு முடிக்க வேணுமென்றதுக்காக அளவாக போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளேயே பெனங்கட்டியும் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக இடிச்சு எடுத்தோம்னு சொன்னா சரி. பாருங்கோ, இது வந்து இடிச்சு முடிஞ்சது. நான் ரக்க போறேன். இந்த பதத்துல இடிச்சிங்கன்னு சொன்னா சரி. இதை ரக்கி போட்டு நாங்கள் மிச்சத்தையும் இடிச்செடுக்கணும். இதை ரக்கி எடுப்போம். இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல சத்து உள்ளது. உங்களுக்கு தெரியும் தானே, பயிரண்டாலே நல்ல சத்து உள்ளது. உடம்பை குறைக்கணுமெண்டாக்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. காலையில இந்த உணவு எடுத்தீங்கன்னு சொன்னா எல்லாத்துக்குமே நல்லது. உங்களோட வருத்தங்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு உணவு தான் இந்த பயறு. அல்சர்காரருக்கெல்லாம் இந்த குளிர்மையா இருக்க வேண்டிய ஒரு பொருள் இது. நாங்கள் இருக்கிற மிச்சத்தையும் இடிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாமே இடிச்சு முடிஞ்சது. இதே மாதிரி நல்லா இடிச்சு போட்டு ரக்கினோம்னு சொன்னா எங்களுக்கு எல்லாமே துவச்சி முடிஞ்சுது. அதால இந்த தட்டுலேயும் ரக்கி போட்டு சேர்ந்து உருண்டை பிடிச்சோம்னு சொன்னா சரி.
ஓ பார்த்தீங்களா என்ன மாதிரி இறுக்கமாக வந்திருக்காண்டு. இப்படி இறுக்கமாக வந்தால் எங்களுக்கு உருண்டை பிடிக்க நல்ல சுகமாக இருக்கும். இதை நாங்கள் தோய் மாவுக்குள்ளேயும் துவைக்க உடைக்காமலுக்கு வரும். ஓகே, எங்களுக்கு இதுவும் முடிஞ்சதோ. இனிமேல் வந்து நாங்கள் உருண்டை ஆக்கி கொள்ளுவோம். எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரிக்கு நாங்கள் உருண்டை எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே சாப்பிட்டா கூடி நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இன்னும் தோச்சா எங்களோட சின்னாக்கள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவீனம்ன்றதுக்காக நான் தோச்சு கொடுப்பேன். நீங்கள் எண்ணெய் ஒன்றும் வேண்டாம் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்படியே சாப்பிடலாம். இதுக்கு ஒரு பிளேன் டீ ஆற்றி போட்டு நீங்கள் இப்படியே சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் வளமையாகவே இப்படி தான் சாப்பிட்டு கொள்வது. அந்த சூசியம் மாதிரி செஞ்சு காட்டணும்ன்றதுக்காக தான் இங்கே வந்தது. சூசியம் பயறு சூசியம் தான் என்ன பயத்த அதான் பயத்தன் சூசியம். அதனால நாங்கள் அப்படி செஞ்சு காட்டுறதுக்காக இதுல நான் அரைவாசியை வைக்க போறேன். அரைவாசி இல்லை, ரெண்டு மூணு உருண்டையை வச்சுட்டு அதுலையும் பொரிச்செடுக்க போறேன். எண்ணெய் வந்து தெரியும் தானே, இப்போ வந்து எண்ணெய் வந்து குறைவு தானே எல்லாரும் பாவிக்கிறது. இப்படியே கூடி சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல டேஸ்ட். பனங்கட்டினான் நல்ல டேஸ்டாக இருக்கு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், இப்போ பேக்கில் போட்டு பார்த்தா நல்லா இருக்கு. பாருங்கோ, உருண்டைகள் எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து நீங்கள் அவிய வைக்கக்குள்ள வந்து இந்த தண்ணி பதம் இல்லாம என்னன்னு சொல்றது, வடிச்சு பிற அவிச்சு எடுத்ததுக்கு பிறகு நீங்க வடிச்சு எடுக்க வேணும். இந்த நல்லா வடிச்சு தண்ணி இல்லாம வடிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னாதான் இந்த மாதிரிக்கு வரும். பாருங்க, நான் நான் பாருங்க அவிச்சிருக்கிறேன் வந்து அளவான இனிப்பும் போட்டபடியா எனக்கு வந்து அந்த சளியே இல்லை, உருண்டி ஒன்றும் சளியே இல்லை. பாருங்க, நல்ல இதமா வந்து ஒன்று இருக்குது. இது வந்து நாங்க துவைச்செடுக்கக்குள்ள இந்த குழப்பாமல் குடைக்காமலுக்கு வரும் இந்த பதம். நீங்க இனிப்பெல்லாம் வந்து நீங்க அளவான இனிப்புகள் போட்டு இறுக்கி இடிச்சிங்கன்னு சொன்னா நல்ல இறுக்கமாக வரும். இதே மாதிரியே நீங்களும் செய்தடுங்கோ. இனிப்பு வந்து கணக்க போட்டீங்களோன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, அந்த இனிப்பு வந்து ஊறி ஊறி அந்த
இது என்னன்னு சொல்றது, ஆ கசிஞ்சு வேறு. கசிஞ்சால் என்ன செய்யும், இது வந்து தண்ணியா போயிடும். இந்த இது இதுகளெல்லாம் தண்ணியா போயிடும். அப்போ இதுக்குள்ள போட்டுலாம் நாங்கள் பொடிச்செடுக்கலாம் தோய் மாவுக்குள்ள போட்டு. கொஞ்சம் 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 இறுக்கமாக நின்றா தான் நல்லா. அடுத்தது வந்து நாங்கள் அவிச்ச கையோடையே ஆற விட வேணும் கொஞ்சம். இதை நல்லா அவிய விடக்கூடாது. இந்த கவுப்பி கடலையில் நீங்கள் அவிக்கிற மாதிரி அந்த பதத்துக்கு நீங்கள் அவிச்சிங்கன்னு சொன்னால் சரி. நல்லா புக்க மாதிரி அவிச்சிங்கன்னு சொன்னால் அப்புறம் தேங்காய் பூ சீனியோ அல்லது இந்த என்ன சாமான் இதுக்கு நாங்கள் அடித்ததுக்கு பனங்கட்டி பனங்கட்டி அதில் இதில் போட்டு இடிச்சோம்னு சொன்னால் இப்போ இந்த சரியான தண்ணி பதமாக வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி அவிச்சு. ஓகே, எனக்கு பாருங்க உருண்டியல் எல்லாம் எடுத்து முடிஞ்சுது. பாருங்க எல்லா உருண்டையிலும் எடுத்து விட்டேன். பாருங்க இனிமே வந்து எண்ணெய் சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து கை கழுவ போகிறேன். கை நான் கையை கழுவிட்டு வந்து எண்ணெயை விட்டு கொள்கிறேன். பாருங்க எண்ணெயை விட்டு கொள்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் விட்டுக்கணும்னா சரி. நான் இந்த உருண்டைக்கு ஏற்ற மாதிரி நான் விட்டு கொள்கிறேன். எனக்கு அப்படி ஒன்று இல்லை காணும் எனக்கு. ஓகே, கொதிக்கட்டுக்கும் இது நல்லா. இங்கே எண்ணெயெல்லாம் கொதிச்சுட்டுது. இப்போ வந்து நான் தோய் மாவை வந்து பார்ப்போம். ஓகே, இது வந்து தோய் மாவு வந்து கிணக்க வந்து எல்லாம் குழச்சி வைக்கணும் இல்லை. நான் இந்த இதை உருட்டுறக்காக முதலே இந்த வேலையை முடித்தேன் நான். மற்றபடி நீங்கள் உடனே குழச்சி எடுக்கலாம் இந்த தோய்மா. இது புளிக்கணுமோ இல்லைன்னு சொன்னால் காமத்தியாலும் மரமத்தியாலும் வைக்கணுமோன்றது இல்லை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த உருண்டையை தூக்கி இந்த தோய் மாவுக்குள்ளே போட்டு துவச்சி போட்டு பார்ப்போம். பாருங்கோ, மெல்லிசா இப்படி தோய் மாவை மேலால விட்டுட்டு இது வந்து நாங்கள் கரண்டியாலேயோ ஒண்டாலையும் போட இயலாது, சரியா? அதால் நாங்கள் வடிவா ஓகே முடியாமலுக்கு வடிவா போட்டோம்னு சொன்னால் சரி. ஓகே, பயரில் கடலையில் எல்லாமே நீங்கள் இதை மாதிரி செய்து கொள்ளலாம். நான் ஒன்றொண்டா செய்து போடுவேன். எங்களுக்கு இதண்டா நல்லா பிடிக்கும். முதல்ல நாங்கள் மூண்டையும் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. மூண்டையும் பார்த்துட்டு மிச்சத்தை போட்டுக்கொள்வோம். மூடி விடுவோம்.
இப்போ பாருங்க, போட்டுட்டேன், வை கொண்டு இருக்குது. வந்து நான் இதை திருப்பி விட போகிறேன். பார்த்தீங்களோ எப்படி வந்திருக்கண்டு, உருதாமல் நல்ல இதாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு செய்து சாப்பிடணும் சாப்பிடணும் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி செய்து சாப்பிடுங்க. இதே மாதிரி செய்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக ஒருக்கா கொடுத்தீங்கன்னு சொன்னால் திருப்பி திருப்பி கேப்பினாம். உடையாமல் எடுக்கிறதுல தான் உங்களோட கட்டித்தனம் இருக்குது. அதே மாதிரிக்கு நீங்கள் உருண்டையை வட்டிவா குழச்சிங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து கடுமையாக வேக விட வேணுமெண்டு இல்லை, வந்து நீங்கள் வேகினா சரிங்க. பார்த்தீங்களா, எங்களுக்கு இந்த பாய்ப்பெனம், அந்த பாய்ப்பெண்ணில் என்னன்னு சொல்றது, உருளைக்கிழங்கு போண்டா, அதுவும் இதை மாதிரி தான் வரும். அதுவும் நல்லா நான் செய்வேன். அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்து காட்டுவேன். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க, நான் கண்டிப்பாக செய்து காட்டுவேன். ஓகே, நாங்கள் அடுத்ததையும் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, உங்களுக்கு இந்த தோய் மாவில தான் இருக்குது. உங்களுக்கு இந்த தோய் மாவை நீங்கள் வட்டிவா கரைச்சிங்கன்னு சொன்னால் எல்லாமே நீங்கள் உடைக்காமலுக்கு போட்டுக்கொள்ளலாம். வந்து நீங்கள் கரண்டியாலேயோ அதால இதால போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா, இதே மாதிரிக்கு போட்டுக்கொள்ளும். முதல் வந்து நாலு போடனா உங்களோட எண்ணெய் கேட்ட மாதிரி நீங்கள் உடைக்காதன்னு சொன்னால் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளலாம். ஓகே, இதுவும் எங்களுக்கு வேகிட்டுது, இதையும் எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கண்டு, சூப்பர். எண்ணெயில பாருங்க, ஒரு சொட்டுமே உருதவும் இல்லை கரையவும் இல்லை. பார்த்தீங்களா, இந்த பதத்திலேயே செய்து கொள்ளுங்க. கண்டிப்பா எல்லா பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிக்கும். பார்த்தீங்களோ, இந்த எண்ணெயில வந்து ஒன்றுமே இல்லை. ஓகே, பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்த்தீங்களோ. இப்போ வந்து நாங்கள் அடுத்ததையும் போட்டுக்கொள்ளுவோம்.
ஓகே, இதை வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு சுட்டு முடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாமே பொரிச்சிட்டேன் பாருங்க. எல்லாம் சரியா தோய்மா எல்லாம் கணக்கா வந்துச்சு எனக்கு. மூன்று உருண்டை பாருங்க, மூன்று உருண்டை தான் கிடக்குது. அது வந்து எனக்கு எண்ணெய் பாவிக்காதபடியா அது எனக்கு மூன்று உருண்டையும் இருக்கட்டும். ஓகே, பாத்தீங்களா தோய்மாலாம் அளவா வந்துட்டுது. ஓகே, கடைசியானையும் எடுத்து விட்டோம்னு சொன்னா சரி எங்களுக்கு முடிஞ்சுது. இப்போ வந்து நாங்கள் நல்ல ஒரு பிளேண்டியை ஊற்றி போட்டு இதை சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, எல்லாமே சுட்டு முடிச்சுட்டேன். பார்த்தீங்களோ, நாங்கள் இப்போ ஒன்று எடுத்து நாங்கள் பிச்சு பார்க்க போகிறோம். பாருங்கோ, நல்ல சொப்டாக இருக்கும் பாருங்க. இங்கே பார்த்தீங்களோ என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. நானே சுட்டு நானே டேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சின்னாக்களெல்லாம் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறோம். அதால் உண்மையாக நல்லா இருக்குது. அதோட வந்து பாருங்க புளியண்டி ரெண்டையும் சாப்பிட்டா குடிச்சு குடிச்சு ரெண்டும் சாப்பிட்றையில அதை குடிச்சு இதை சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். உண்மையாக நல்லா இருக்கும். நம்ம அந்த எண்ணெய் சாப்பிட்ற குறைவு இருந்தாலும் இது வந்து எண்ணெயே இழுக்கையில பாருங்க, கையில் வந்து எண்ணெயே வேறையில பாருங்க, பெருசாக எண்ணெயே வேற இல்லை. பார்த்தீங்களா, எண்ணெய்ன்றதே வேற இல்லை. பாருங்க, ஒன்றுமே எனக்கு குடியா வந்தது பார்த்தீங்களோ, எல்லாமே நல்லபடியாக தான் வந்திருக்கு. எங்களுக்கு இது காலை சாப்பாடு, காலை சாப்பாடு ஒரு பிளேண்டி ஒரு சூசியம், அதோட அலுவல் முடிஞ்சது. ஒன்று இல்லை, இன்னும் ரெண்டு சாப்பிடுவேன் நான். ஓகே, நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.